வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து கொள்ளு குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இது வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த உலக்கில் ஒரு உலக்கு வந்து எடுத்திருக்கேன். இந்த கொள்ளுல வந்து கல் இருந்தாலும் இருக்கும், அதனால நம்ம வந்து அரிச்சுக்கலாம். அரிக்கிறதுக்கு இப்படி பாருங்க, இந்த பேக் சைடு கொஞ்சம் இந்த வளைவாக இருக்கணும். இந்த மாதிரி பாத்திரத்துல வந்து இப்படி அரிச்சோம்னா தான் வந்து கரெக்டாக இருக்கும். கல் வந்து கீழே தங்கிடும். ஒரு சில இடத்துல வந்து கல் இருக்காது, ஒரு சில இடத்துல கல் இருக்கும். அதனால எப்பயுமே கொஞ்சம் கொள்ளு பச்சை பயிரெல்லாம் அரிச்சிட்டு போட்டுக்கோங்க. இப்படி குழம்பு பாத்திரம் இருக்கு இல்லையா, அது அதுலேயும் வச்சு அரிச்சுக்கலாம். இந்த மாதிரி வளைவான கிண்ணம் இல்லை அப்படின்னா நீங்கள் அந்த குழம்பு பாத்திரம் வளைவாக இருக்கும்ல, அதில் வந்து இப்படி அரிச்சுக்கோங்க. இது பாருங்க, இப்படி கடைசியில் இப்படி நிற்கிறப்ப நம்ம கொஞ்சம் இதுல இருந்து அப்படியே பார்த்துக்கலாம், கல்லுகினா இருக்கா அப்படின்ட்டுன்னு இப்படி பார்த்துடலாம். கல் அவ்வளோக்கு இல்லை, சும்மா லைட்டாக மண்ணு தான் இருக்கு. இதை வந்து நம்ம இப்போ குக்கரில் ஒரு நாலு விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். சொம்பு அளவு பாருங்க, இது ஒரு அரை லிட்டரு கிட்ட. இதில் ஒரு சொம்பு தண்ணி ஊற்றிருக்கேன். ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். பெருங்காயம் இந்த அளவு போட்டுக்கோங்க. ஒரு மூணு பூண்டு, ஒரு கால் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இது இப்போ நல்லா ஒரு நாலு விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம் இதைய. ஃப்ரெண்ட்ஸ், இது இப்போ பாருங்க, நல்லா வெந்துருச்சு. கொள்ளு கொள்ளு வந்து ஒரு நாலு விசில் விட்டு எடுத்திருக்கு. நல்ல ஒரு சூப்பர் ஸ்மெல்லு. இது இப்போ பாருங்க, எடுத்து இப்படி மசிச்சாவே வந்து அழகா வந்து சூப்பராக வெந்துருச்சு. நம்ம தாளிப்பு பார்த்துக்கலாம். இந்த கொள்ளு தண்ணியை வந்து ரசத்துக்கு கொஞ்சம் இருத்துட்டுக்கலாம். நான் ரச வீடியோ போட்டிருக்கிறேன், லிங்க்கு இதில் கொடுக்குறேன் டிஸ்கிரிப்ஷனில், நீங்கள் பாருங்கள். அதே வந்து இன்க்ரீடியன்ட்ஸு இந்த கொள்ளு தண்ணி மட்டும் நம்ம ஆட் பண்ணுறோம். இது மாதிரி ட்ரை பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும் ரசம். கொள்ளு ரசம் சூப்பராக இருக்கும். ஒன்றரை ஸ்பூன் தனியா, ஒன்றரை ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு, சின்ன வெங்காயம் ஒரு பதிமூணு சின்ன வெங்காயம் தட்டி வச்சுக்கிட்டேன். இந்த கல்லில் வந்து தட்டினா அது ஒரு டேஸ்ட்டு நல்லா இருக்கும். கருவேப்பிலை கொஞ்சம், பெரிய தக்காளி ஒன்று, பூண்டு ஒரு மூணு பூண்டு அது தட்டி வச்சுக்கோங்க லைட்டாக. நீட்டு மிளகாய் ஒரு நாலு. இந்த மிளகும் வந்து லைட்டாக தட்டிக்கலாம், இல்லாட்டி வந்து எண்ணெயில் தெறிக்கும். தாளிப்புக்கு இதில் ஒரு ரெண்டரை ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன், கடலை எண்ணெய். இது சட்டி புதுசுங்கிறங்காட்டி சீக்கிரம் வந்து புகை வருது. தாளிப்பு போட்டுக்கலாம். இப்போ கருவேப்பிலை போட்டுக்கலாம். வரமிளகாய், பூண்டு, வெங்காயம் எல்லாம் வந்து ஒன் பை ஒன்னாக போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் லைட்டாக கண்ணாடி பதம் ஆச்சுன்னா போதும், தக்காளி போட்டுக்கலாம். இப்போ பாருங்க, இப்போ தக்காளி போட்டுக்கலாம். ஒரே ஒரு பச்சை மிளகாவும் போடுறேன். ஒரு பச்சை மிளகாய் நீட்டமாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் கல் உப்பு சேர்த்துறேன். உப்போடு இந்த தக்காளி வதங்குறப்ப கொஞ்சம் சீக்கிரம் வதங்கிடும், டேஸ்ட்டும் நல்லா இருக்கும். பாருங்க, தக்காளி இந்தளவு வதங்கினது போதும். நம்ம இந்த கொள்ளு எடுத்து ஊற்றிக்கலாம். இப்போ இது இப்போ பாருங்க, கொள்ளு போட்டோன்னே கொஞ்சம் இந்த அளவு லைட்டாக வந்து தண்ணி இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த தக்காளி பூண்டு எல்லாம் வந்து இந்த பச்சை வாசம் போய் கொஞ்சம் வெந்தோன்னே நம்ம ஆஃப் பண்ணிட்டு கடைஞ்சிடலாம். நீங்கள் கொள்ளு வேக போடுறப்ப ரசத்துக்கும் சேர்த்து எடுக்கிறீங்க அப்படின்னா ஒரு ஒன்றரை லிட்டர் தண்ணி வச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். நான் இந்த ஒரு உலக்கு கொள்ளு பருப்போட அளவுக்கு சொல்கிறேன். நம்ம கொஞ்சம் இதை குடிச்சு பார்த்துட்டோம்னா உப்பு கரெக்டாக இருக்குதான்ட்டுன்னு செக் பண்ணிக்கலாம். உப்பு நான் ஒரு மறுபடியும் ஒரு கால் ஸ்பூன் போடுறேன். இப்போ பாருங்க, நல்லா வந்து ஒரு தக்காளி பூண்டெல்லாம் பச்சை வாசம் போகிற அளவு நல்ல ஒரு கொதி வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இதை எடுத்து வச்சு கடைஞ்சிடலாம். கடைய முடியாதவங்க வந்து மிக்சியில் போட்டுக்கோங்க. இதை நல்லா ஆற விட்டுட்டு அப்புறம் போடுங்க. இந்த தண்ணியை ஃபஸ்ட்டு இருத்துட்டு லைட்டாக வந்து தருதருன்னு இருக்கிற மாதிரி போடுங்க. ரொம்ப நைஸாக அரைச்சிட வேண்டாம். இந்த ரசம் பாருங்க, தாளிக்க போகிறேன். அல்டிமேட்டாக இருக்குது ரசம். நல்லா கரைச்சி விட்டுட்டு சூப்பராக வந்து தாளித்து சாப்பிடலாம். ரசத்துக்கு எப்பயுமே ஒரு அரை ஸ்பூன் வந்து எண்ணெய் ஊற்றுங்க போதும். இந்த கொள்ளு ரசம் வந்து கொள்ளை வறுத்து அரைச்சும் வந்து வைப்பாங்க. அது வீடியோ போடுறேன் பாருங்க. இது இப்போ நம்ம நார்மல் ரசம் தாளிக்கிற மாதிரி தாளிச்சு விட்டுறலாம்.
இது இப்போ நம்ம கடைஞ்சிடலாம். சூட்டோட கடைஞ்சாதான் நல்லா மசியும். மத்து நல்லா இப்படி மேலே அழுத்தி குடிச்சிட்டு இப்படி சுத்தினாவே வந்து நல்லா மசிஞ்சிரும். ரசத்துக்கு பாருங்க, இப்படி நல்லா நுர கட்டி வந்தாவே போதும். நம்ம இது ஆஃப் பண்ணிடலாம். இது இப்போ நம்ம சாப்பிட்டு பார்த்துடலாம். Chettinadu Kodi recipe subscribe பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. கமெண்ட்ஸில் ப்ளஸ் மைனஸ் சொல்லுங்க. என் பேர் கொடி. இந்த எள்ளுக்கு சொல்லுவாங்க, நல்லா உடம்பு வர்றதுக்கு எள்ளு கொடுக்கணும், உடம்பு இளைக்கிறதுக்கு வந்து கொள்ளு கொடுக்கணும், இளைச்சவனுக்கு எள்ளை கொடு, கொளுத்தவனுக்கு கொள்ளு கொடுன்ட்டுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ரொம்ப நல்லது இந்த கொள்ளு உடம்புக்கு. கொஞ்சம் ஃபேட்டாக இருக்கிறோம், கொஞ்சம் வெயிட் போடுறோம் அப்படின்னா இந்த கொள்ளு கொஞ்சம் ஒரு வீக்லி ட்வைஸோ அல்லது ஒன்ஸோ வேணா எடுத்துக்கோங்க. இந்த தண்ணி ரசம் வச்சு குடித்தாலும் ரொம்ப நல்லது. ரசம் வீடியோ போட்டிருக்கிறேன் நான், அதில் போய் பாருங்கள். இந்த வேக வச்ச தண்ணியை ரசத்தில் இருத்துவிட்டு எப்பயும் ரசம் வைக்கிற மாதிரி வைக்கிறது தான் சூப்பராக இருக்கும். கொஞ்சம் ஃபேட்டாக இருக்கிறவங்க இந்த ரசம் வச்சு சாதம் சாப்பிடுங்க, ரொம்ப உடம்புக்கு நல்லது. கேன்சர் செல்ஸும் கில் பண்ணும் இது. அதனால் என்ன ஃபஸ்ட்டு வந்து எப்படியும் வாரத்தில் ஒரு தடவை இந்த குழம்பெல்லாம் சேர்த்திடுவோம், கொள்ளு குழம்பெல்லாம். இப்போ வந்து பார்த்தா அவ்வளோக்கு சேர்த்துறதே இல்லை. மாதிரி வந்து கண்டிப்பாக நல்ல நல்ல இன்க்ரீடியன்ஸோட இந்த குழம்பு வந்து சாப்பிட்டுட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இப்போ நம்ம சாப்பிட்டு பார்த்துடலாம். இது ரொம்ப கடையாதீங்க, கொஞ்சம் தரு தருன்னு இருக்கிற மாதிரியே வைங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். அடாடாடா, என்ன டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இன்க்ரீடியன்ஸ் அளவு எல்லாம் வந்து கரெக்டாக இருக்குது, செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. இது வந்து ஒரு ஆறு பேர், அஞ்சு பேர், ஆறு பேர்கிட்ட சாப்பிட்லாம் இந்த அளவு. நீங்கள் ரசத்தை கொஞ்சம் இருத்துட்டு குழம்புல கொஞ்சம் வந்து தண்ணி விடுங்க இந்த ப பருப்பில். அப்போ தான் வந்து குழம்புக்கும் வந்து இந்த அளவு நல்ல ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும். இதே மாதிரி ட்ரை பண்ணிட்டு கமெண்ட்ல சொல்லுங்கள், ப்ளஸ் மைனஸ் எல்லாமே சொல்லுங்கள். இந்த டேஸ்ட்டு மிஸ் பண்ணிடாதீங்க. Thank you friends.